Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச புடலங்காய் பொரியலை எங்கள் பாட்டி அம்மா எல்லாம் சொல்லிக் கொடுக்குற ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இந்த மெத்தடில் உங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இன்னும் 1% மக்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதை செய்யறதுக்கு ஒரு சின்ன முடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிப்போம். கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்காக காஞ்ச மிளகா ஆட் பண்ணிப்போம். நான் 5 காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டீங்கன்னா 4 சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மிக்சர் ஜாரை மூடி இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிப்புக்காக அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிப்போம். கூடவே 2 கொத்து கருவேப்பிள்ளையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் பொன்னிறம் மாறுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி பொன்னிறம் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம புடலங்காய் ஆட் பண்ணிப்போம். நான் அரை கிலோ புடலங்காயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். இப்போது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். காயெல்லாம் வெந்துடும். இப்போது மூடி வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பொருளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிப்போம். இப்போது அந்த மிக்சி ஜார்லேயே அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கழுவி அதிலே ஊற்றிப்போம். இப்போது காய் மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம் 5 நிமிஷம். ஆல்ரெடி நம்ம காய் வேக வச்சிட்டனால இப்போ மசாலாவோட பச்சை வாடை போகிறதுக்காக 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சா போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மசாலாலாம் சுண்டி காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான், pudalangai poriyal நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும்.